ஏ வா வா வா, வாணா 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 வாணா.
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற 3 செட்டுல மொத்தம் 30 வண்டி, 2 செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
போட்டு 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 போட்டு.
சைடுல மாடு நல்லா தள்ளி நின்னுக்கிறீங்க. சார் போட்டு பையா மாடு கூட வருது. முதலாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர், கொன்னக்காடு KRS Ambal Sivaraj.
ரொம்ப நேரம் நிப்பாட்டி வைக்க முடியாது.
இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி சடமுனி ஆண்டவர் மித்திரன் பிரதர் காரைக்கால் பனிமலர்.
பார்வையாளர்கள் ரெண்டாவது ஓட்டக்கூடிய
முத மாடு நாட்டாணி சூர்யா KGP Jayaseelan brother Pallathi விடுதி பகவதி மதன். முத மாடு நாட்டாணி சூர்யா பிரதர் கொன்னக்காடு KRS Ambal Sivaraj Thirumurugan விழா அரங்கம். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக Thennangudi Indira Nagar Jega electrical KGP Jayaseelan brother Pallathi விடுதி பகவதி மதன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மலக்காவலசை அருண். மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி சடமுனி ஆண்டவர் மித்திரன் காரைக்கால் பனிமலர் போடுவா சார் போடு. நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் சிவகங்கை மாவட்டம் விசாலையின் கோட்டை ராக்கு காளி முத்தவர்களுடைய மாடு. ஆகாசிக்கெல்லாம் இந்த மாதிரி ஆளு.
அப்படியே ஒரு ஒரு மாடா அப்படியே போயிருங்க.
பட்டாங்காடு சிலம்பரசன்
அடுத்து போட்டும், அடுத்து போட்டும்,
போயிடுவா.
அடுத்து போயிருங்க.
வாலிகாடு மேட்டுப்பட்டி மதன் ஆர்மி.
அடுத்து போட்டோம்.
தற்பொழுது நான்காவதாக
சென்டராக போய்க்கிங்க, வெள்ளை கோட்டுக்கு போய்க்கிங்க, வெள்ளை கோட்டு போங்க.
நீதிமன்ற வழக்கறிஞர் ஆர் வெங்கடேசன், டி கே கோவிந்தன், அனு சூர்யா பிரதர். கேட்கலையா? மீண்டும் முதலாவதாக Nattani Surya brother, Konnakkadu KRS Sambal Sivaraj, Thirumurugan விழா அரங்கம். இரண்டாவதாக Thennangudi Jega electrical KGP Jayaseelan brother, Pallathi Viduthi Bhagavathi Madan. தற்பொழுது மூன்றாவதாக 15வது சீட்டெடுத்து மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி மதுரை உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் R Venkateswaran, V K Govindan, Anu Surya brother. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் புதுப்பட்டி ஆசை. நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம், சிவகங்கை மாவட்டம் விசாலயம் கோட்டை ராக்கு காளிமுத்து. முதமாடு Nattani Surya brother, Konnakkadu KRS Ambal Sivaraj, Thirumurugan விழா அரங்கம். இரண்டாவதாக Thennangudi Jega electrical KGP Jayaseelan, Pallathi Viduthi Bhagavathi Madan. தற்பொழுது மூன்றாவதாக பீர்க்கலைக்காடு பாலாமணி செந்தில். தற்பொழுது மீண்டும் மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி மதுரை உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் R Venkatesan, P K Govindan, Anu Surya brother. நான்காவதாக பீர்க்கலைக்காடு பாலாமணி செந்தில் சூர்யா பிரதர், Konnakkadu KRS Ambal Sivaraj அவர்களுடைய மாடு.
அண்ணா இந்த சைடு நல்லா மாறிக்கண்ணே, இந்த சைடு மாறிக்கங்க, அப்படியே போங்க.
இரண்டாவதாக தென்னங்குடி கார்போர்டும். வா அருண் எங்கெங்கேயோ பாக்குறான். 1 2 மாடு தனியா, அடுத்து 3 நாளெல்லாம் எல்லாம் ஒன்னா வந்துருச்சு. இப்ப முதமாடு Konnakkadu KRS Ambal Sivaraj, Nattani Surya brother.
Centre போய்க்கிங்க, சென்ட்ரு போய்க்கிங்க.
இரண்டாவதாக தென்னங்குடி Jega electrical KGP Jayaseelan brother, Pallathi Viduthi Bhagavathi Madan.
ஆ அப்படியே போய்க்கிண்ணே.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு பாலாமணி செந்தில். நான்காவதாக மாவட்ட குறிச்சி மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் R Venkatesan, V K Govindan, Anu Surya brother.
போட்டு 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 போட்டு.
மாடு சேருது, எல்லாரும் வாங்க.
ஐந்தாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வமா, திருபாலக்காடு RK Ayyanar MM பிரதர்ஸா. மீண்டும் முதலாவதாக Nattani Surya brother, Konnakkadu KRS Sambal Sivaraj Thirumurugan விழா அரங்கம். இரண்டாவதாக Thennangudi Jega electrical KGP Jayaseelan brother Pallathi Viduthi Bhagavathi Madan. மூன்றாவதாக திருக்கலைக்காடு பாலாமணி செந்தில். நான்காவதாக மாவடு குறிச்சி மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் R Venkatesan, PK Govindan Anu Surya brother. 30 வண்டி 2 செட்டு பந்தயம், யாரும் போயிடாதே. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, குதிரை வேற இருக்கு, யாரும் போயிடாதே. இன்னும் 2 சுற்று பந்தயம் இருக்கு. ஆகா, பார்வையாளர்கள் கவனம் போயிருச்சியா? பாடுவாங்குள்ள நாகராஜ் மாமா பைக்கெல்லாம் அங்க நொறுக்குறாரு. போடு போடு போடு, நடு வயலுக்குள்ள கொண்டே வச்சிருந்த பைக்கும் பொறுக்கல.
இங்கிட்ட மாறிக்கங்க, இந்த சைடு மாறிக்க.
முதலாவதாக Nattani Surya brother, Konnakkadu KRS Ambal Sivaraj. இரண்டாவதாக Thennangudi Jega electrical KGP Jayaseelan brother Bhagavathi Madan.
போட்டு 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 போட்டு. இன்னைக்கு மாட்டுவேடி தவளை மாதிரி கிடப்ப. போட்டோம்னா போட்டோம், லைட்டாக மூவ் ஆகிக்கு.
ரெக்கார்டு போடலடா. ஐயோ
இது போடுற அப்புறம் ரெக்கார்டு போடுவா. லைவா போடுற? இல்லை இல்லை, இந்த வருது ஒரு இழுத்த மாடு. எத்தனாவது நான் எட்டாவது
போயிட்டு மாடா. எங்கடா அங்கே போகுது?
மாதா புடுறா. ஏன்னா மாட்டை டேய் மாதை எங்கடா மாட்டை வெட்டுற?
என்ன அவன் கொண்டு போயிட்டு எங்கடா போயிட்டு இருக்கான்?
ஏய் என்ன மாட்டை வெட்டுற?
எங்கடா போறான்?
ஏ மாப்பிள்ள மாட்டு திரும்ப மாப்பிள்ள மாப்பிள்ள ஏ வண்டி வண்டி போய்.
அடுத்த பேர் நான் அப்படியே போயிடுவோமா?
போட்டு போட்டு போட்டு. ஆ போனேன் போனேன் போனேன். போய்க்கண்ணே போய்க்கணும், லைட்டாக போய்க்கணும், லைட்டாக போய்க்கண்ணே போய்க்கணும். ரெண்டு மூணு போயிடுவோமா? அப்படியே விட்டுருங்க, இதை விட்டுருங்க விட்டுருங்க.
சூர்யா பிரதர் கார் போட்டோம். தயவு செய்து யாரும் மாட்டுகளுக்கு உதவி பண்ணாதீங்க. பைக்குகளை போட்டு எந்த இடையூறு கொடுக்காதீங்க. மாடு ஓடட்டும், பேசாம இருங்க.
பீர்க்கலை காடா தென்னங்குடியா? தென்னங்குடியா பீர்க்கலை காடா?
பார்த்து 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 பார்த்து.
முதமாடு Nattani Surya brother Konnakkadu KR Sambal Sivaraj Thirumurugan விழா அரங்கம். மாடு தனியா போயிரு. இரண்டாவதாக தென்னங்குடி கார்போட்டும் Jega electrical KGP Jayaseelan brothers Pallathi Viduthi Bhagavathi Madan அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண் தீவன் குறிஞ்சி ஹரி. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு பாலாமணி செந்தில். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா. நான்காவதாக மாவட்ட குறிச்சி அது Surya brothers V K Govindan Madurai electrical KGP Jayaseelan Pallathi Viduthi Bhagavathi Madan.
மாப்பிள்ள ரைட்டா
Car போட்டு லேசா. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலை காடு பாலாமணி. முதமாடு நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் மாடு தனியா இன்னொரு கார் போட்டும். முதமாடு நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் கொன்னக்காடு KRS Ambal மாடு தனியா போயிரு. தற்பொழுது இரண்டாவதாக Thennangudi Jega electrical KGP Jayaseelan brothers Pallathi Viduthi Bhagavathi Madan. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு பாலாமணி செந்தில். நான்காவதாக மாவட்ட குறிச்சி அனு சூர்யா பிரதர் VK Govindan Madurai உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் ஆர் வெங்கடேசன்.
கொடியே வாங்கிருக்க. ரெண்டு மூணு வண்டி ஒன்னா வந்துகிட்டு இருக்கு, பின்னி பிணைஞ்சு.
முதமாடு கொன்னக்காடு நட்சத்திர மாடு தனியா போயிருக்கு. முதமாடு Konnakkadu KRS Ambal Sivaraj Nattani Surya brothers தற்போது.
பிரியுது மாடு பிரியுது.
இரண்டாவதாக தென்னங்குடி ஜெகா எலக்ட்ரிக்கல் பள்ளத்தி விடுதி பகவதி மதன். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு பாலாமணி செந்தில். நான்காவதாக மாவட்ட குறிச்சி VK Govindan Anusurya brother Madurai உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆர் வெங்கடேசன்.
போட்டு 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 மாப்பிள்ள போட்டோம்.
ஓரா மாடு மாடு வருது ஓரா. பேராவூரணி ரூபி எலக்ட்ரிக்கல்ஸ் வாங்க அன்பு தம்பி வாங்க.
பார்வையாளர்களே கவனம், மாடு வந்திருக்கு. ஹலோ அண்ணா, மேடைக்கு பின்புறம் போய் அவுத்துருங்கண்ணே மாடை, இங்க உட்காருங்க.
ஓரா.